அப்போ இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும்ல, சாராயம் குடிக்க தப்பு, சாராயம் விற்க கூடாது எங்கள் பகுதியில். ஏன்னா விற்கிறவங்க பூரா வேறு பகுதிக்காரவங்க இங்கே வந்து விற்பாங்க. அப்போ எங்கள் பெண்கள்கிட்ட வந்து தவறாக நடக்கிறது, வள்ளியூர் சிலை உடைப்பு, இப்படி தொடர்ந்து போராட்டங்கள் தான். மேலளவு படுகொலை, சந்திரன் படுகொலை, இப்படி எல்லா படுகொலையுமே வந்து நம்மளை வந்து மீண்டும் மீண்டும் இந்த சமூகத்தை நம்ம வந்து ஒரு படுகொலை செய்கிறாங்களா இன்னைக்கு? நம்ம கேள்விக்கு ஆள் இல்லையா? அப்போ கேள்விக்கு கூடிய ஒரு தலைவராக எழுச்சி தமிழர் இருக்கார். நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தான் சிறைக்கு போகணும், தியாகம் பண்ணணும்னு வந்தோம். ஆனால் இன்றைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களை தன்னுடைய பேச்சால், அறிவால், ஆளுமையால் தலைவர் எழுச்சி தமிழர் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. தலைவருடைய கை இருக்குல்ல, அந்த கையை கொடுத்து அவர் தொட்டா போதும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நீங்கள் தலைவரை எழுச்சி தமிழர் படிக்கணும். அவர் ஒரு பெரிய பல்கலைக்கழகம், பண்பாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருக்கா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு உதவுற எண்ணமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையும் ஒரு பெரிய சிறந்த பண்பாளர். இப்போ நாங்கள் இன்றைக்கி நல்ல உடை போடுறோம்னா அதுக்கும் அவர் தான் காரணம். ஏனென்றால் அவரை பார்த்தாங்க சட்டை போட பழகணும், அவரை பார்த்தா செருப்பு போட பழகணும், அவரை பார்த்தா வந்து இன்றைக்கு 100 ஆண்டுகள் பழமையான கட்சிக்கிட்ட உட்காந்து பேசுகிற அளவுக்கு ஒரு வலிமைமிக்க தலைமையாக தலைவர் வளர்த்துருக்காரு. அன்று ராமனால் இலங்கை அழிந்தது, இன்று அத்வானியால் இந்தியா அழிகிறது. 99 எலெக்ஷன் வரும்போது 2.25 லட்சம் ஓட்டு. இன்னைக்கு அந்த ஓட்டு காசு கிசுலாம் சொல்றாங்களா, இன்னைக்கும் சிதம்பரத்தில் அண்ணன் thirumavalavan என்றால் காசு தர மாட்டார் ஓட்டுக்கு. மக்களுக்கும் நமக்கும் தலைமைக்கான நம்பிக்கை வரும், கூட்டணிக்குள்ள நம்பிக்கை இருக்கணும். அப்ப அவங்க எந்த கூட்டணி போனாலும் நம்பிக்கை இல்லாதனத்தை பாமக உருவாக்கிடுச்சு. விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன முழக்கம் தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, சனாதனத்தை ஒழிப்போன். சாதியவாதிகளையும் மதவாதிகளையும் நீ தனிமைப்படுத்துறது தான் இங்க இன்னைக்கு ஒரு இலக்கா இருக்கு. அந்த இலக்கை பாட்டாளி மக்கள் கட்சியை தனிமைப்படுத்தல வெற்றி பெற்றிருக்கும். அதே மாதிரி கொஞ்ச காலத்துல பாஜகவையும் தனிமைப்படுத்தி வெற்றி பெறுவோம். அறம்னு ஒண்ணு இருக்குல்ல, நேர்மைன்னு இருக்குல்ல, அந்த நேர்மைக்கு அவங்க வந்து சரியான நபர் இல்லை பாமக, குறிப்பா ராமதாஸ் அன்புமணி. ஆனா நீங்க
அம்பேத்கர் குறித்து நான் நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன், இன்னும் தேவை அப்படின்னு சொல்றாரு. சமூக நீதி கோட்பாட்டில் அவர் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்றாரு.
அம்பேத்கர் சிலை திறந்த கைதான் குடிசையை கொளுத்துன்னு குச்சை கொடுத்துட்டுச்சு. காதலுங்கிறது இயற்கையா அந்த மண்ணுல சங்க இலக்கியத்திலிருந்து மனிதன் தோன்றுனதுல காதல் இருக்கு. அதுக்கு விடுதலை சிறுத்தை காரணமா? இவ்வளவு அபண்டமா பழி சொன்னீங்க, thirumavalavan தான் காதலிக்க சொல்றாரு, நாடக காதல், jeans pant, T shirt, cooling glass, எவ்வளவு அருவருப்பானது. உங்க பெண்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். எப்பவுமே ஒரு மனிதரிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை பேஸில் இயங்குறவங்க வந்து இருப்பாங்க. அவங்க வந்து லெஃப்டாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம், சிலர் வந்து நான் நடுநிலையாக இருக்கேன் அப்படிங்கிற ரீதியில் கூட சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு மனிதரிடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கையை உள்வாங்குவதன் காரணமாக அவங்க வந்து ஒரு அமைப்பில் வந்து பயணிக்கலாம், இல்லை ஒரு இயக்கத்தில் பயணிக்கலாம், ஒரு கட்சியில் பயணிக்கலாம், எது வேணாலும் ஒரு அமைப்பாக ஒரு கட்டமைக்கும். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும் இயக்கத்துக்கும் அடிப்படை அதாவது ஸ்ட்ராங் பேஸ் பில்லராக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா தொண்டர்கள். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கட்சிக்கு அடிப்படை கொள்கையாக இருக்கட்டும், கட்சியின் மீதான வருகிற விமர்சனமாக இருக்கட்டும், குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்ணுறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா தொண்டர்களாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு தலைவர் மீது ஒரு விமர்சனமும் குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா அதை வந்து அவங்களால வந்து உண்மையாலுமே தாங்கிக்க முடியாது. ஸோ ஏன் அப்படின்னா கட்டமைப்பு, கொள்கை, கோட்பாடு எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ உள்வாங்கினவங்களா இருப்பாங்க. அந்த வகையில் இன்று நமது thondan நிகழ்ச்சியில் மதுரை மற்றும் சிவகங்கை மண்டல விசிகாவினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய திரு malin அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? திருமா அவர்களோடு ஆரம்ப காலங்கள்ல இருந்தே நீங்கள் தொடர்ந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த டிராவல் எங்கேருந்து தொடங்கியது, ஏன் விசிகால வந்து சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க?
நான் பிறந்த பகுதி வந்து ஒரு சாராய சாம்ராஜ்யத்துடைய பகுதி. அங்கே வந்து சாராயம், கந்து வெட்டி, இதுதான் அந்த பகுதியில், மதுரையில் அண்ணா நகர் SMP colony. அங்கே வந்து இந்த சாராயம் வந்து தொழிற்சாலையுமே நடக்கும். அப்போ இதெல்லாம் எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா, யாரும் இதை வந்து சாராயத்தை நிப்பாட்ட மாட்டாங்களா அப்படின்ட்டு இருக்கும். ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும், மனசுக்குள்ளே இருக்கும். அப்போ இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும்ல, சாராயம் குடிக்க தப்பு, சாராயம் விற்க கூடாது எங்கள் பகுதியில். ஏன்னா விற்கிறவங்க பூரா வேறு பகுதிக்காரவங்க இங்கே வந்து விற்பாங்க. அப்போ எங்கள் பெண்கள்கிட்ட வந்து தவறாக நடக்கிறது, சாராயம் விற்கிறவங்க. அப்போ இதெல்லாம் கண்டித்து முடியாதான்ட்டு ஒரு ஒரு 9 வயசு 8 வயசுலாம் வேதனையாக இருக்கும்.
ஓகே, நீங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது.
சின்ன பையனாக இருக்கும்போது நான் இதெல்லாம் கேட்க மாட்டாங்களா, கேட்கணும் அப்படின்னு. ரெண்டாவது, எங்கள் பகுதிக்குள்ளே ரவுடிசத்துடைய அந்த பிரச்சனைகள் ஓடும், நிறையா வரும். மற்ற பகுதியிலேருந்து எங்கள் ஏரியாவில் வந்து நைட்டில் டாப் அடிக்கிற வைக்க இந்த மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் கண்டிக்க மாட்டாங்களா அப்படின்னு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தான் விடுதலை சிறுத்தை. பல்வேறு தலித் இயக்கங்கள் எங்கள் பகுதிக்குள்ளே இருந்திருந்தாலும், ஆரம்பத்தில் திராவிடர் கழகங்கள்லாம் இருந்தாலும், தலைவர் எழுச்சி தமிழர் வருகைக்கு பிறகு தான் அந்த சாராயத்தை நாங்கள் ஒழித்தோம். அதேமாதிரி கல்லுமேடுன்னு ஒரு பகுதி இருக்குது, நான் வளர்ந்த பகுதி. அங்கேயும் நான் போய் முகாம் கட்டி விடுதலை சிறுத்தை உருவாக்கணும். அங்கேயும் சாராய சாம்ராஜ்யம் இருந்துச்சு. அங்கேயும் விடுதலை சிறுத்தை தான் களத்தில் நின்று போராடினோம், சாராயத்தை விரட்டி அடித்தோம். அப்போ தலைவர் வந்து அந்த காலத்தில் வந்து சொன்ன முழக்கம் தான் எங்களை வந்து வீரியமாக செயல்படுச்சு. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்னு. அப்போ அந்த புதுசாக ஒன்று சொல்கிறாரு அப்படின்ட்டு. அப்புறம் அரக்கோணம் பேச்சுன்னு ஒரு ஒளிநாடா பேச்சு இருக்குது. அரக்கோணத்தில் நவம்பர் 26 பிரபாகரனுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பேசினது 1993. அந்த பேச்சு வந்து என்னை போன்ற இளைஞர்களை ஒரு புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபடணும், நாம் வந்து ஒரு தலைமுறை மாற்றத்திற்காக, அரசியல் அதிகாரத்துக்காக நம் வாழ்க்கையை நம்ம தியாகம் செய்யணும். ஏன்னா தலைவர் அப்படி தான் பேசியிருப்பார், என் கூட வரவங்களாம் வாக்கரிசி போட்டு தான் வாங்க அப்படின்னு பேசியிருப்பார்.
நம்முடைய சேரிக்குள்ள ஒருவன் வந்து செல்கிறான் என்றால் வரும்போது அவன் உருவமாக வரும்போது போகும்போது முண்டங்களாக போக வேண்டும். நம்ம பெண்களை வந்து மிளகாப்பொடி அரைச்சி வைக்க சொல்லுங்கள், தற்காப்பு கற்றுக் கொடுங்க. சேரிக்குள்ளே ஒருவன் அத்துமீறி வரானாண்டா அவன் போகும்போது மிளகா கண்ணில் தூவுங்க. அப்படி ஒரு ஆக்ரோஷமான ஒரு பேச்சு. அந்த பேச்செல்லாம் கேட்கும்போது அந்த எங்கிட்ட எங்கள் பகுதியில் இருக்க கொடுமைகளுக்கும் அண்ணன் பேசுகிறதுக்கும் அப்படியே ஒரு ரெண்டு ஒன்றா இருக்குது. நம்ம பெண்கள்கிட்ட படுக்கிறது, பெண்கள் ஆண்களை விரட்டி விட்டுட்டு தண்ணி சரக்கு சாராயம் கொடுத்துட்டு பெண்கள்கிட்ட வீட்டில் ஏறது, இது ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம். அப்போ இது எதுக்குன்னு நமக்கு முன்னாடி பெரிய ஒரு கொடூரம் நடந்துகிட்டு இருக்குது, சமூக சீரழிவு நடந்துகிட்டு இருக்குது. இதை எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படின்றதெல்லாம் கேள்வி கேட்டோம். அண்ணன் தொடர்ந்து விடுதலை சிறுத்தை அந்த போராட்டங்களை, சாராயத்தை ஒழிக்கிற போராட்டம், கந்து வெட்டி போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதில் வெற்றியும் கண்டிருக்கோம் அன்றைக்கு. ஏனென்றால் இன்றைக்கு தமிழக அரசு கந்து வெட்டி சட்டம்னு ஒன்று கொண்டு வந்திருக்குன்னா அது எங்களுடைய போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி தான், விடுதலை சிறுத்தை போராட்டம் கிடைச்ச வெற்றி தான். இப்படி பல்வேறு சொல்லலாம் தொடர்ந்து. ஏன்னா அப்புறம் சதிகாரி சந்திரிகா கொடும்பாவிரி போராட்டம், பஞ்சம் மீட்பு ஊர்தி பயணம், கன்னியாகுமரியில் ஆரம்பித்து செங்கல்பட்டு காரணை வரைக்கும் அந்த ஒரு ஊர்தி பயணம் வந்துச்சு. அந்த ஊர்தி பயணத்தை வந்து செங்கல்பட்டுக்குள்ளே போகக்கூடாது, காரணைக்கு நீங்கள் போகக்கூடாது. இப்போ ஜான் தாமஸ் ஏழுமலை இன்னொரு நினைவு வச்சுருக்காங்க செங்கல்பட்டுக்கு காரணையில். அந்த ஊருக்குள்ள நீங்கள் போகக்கூடாது. செங்கல்பட்டில் தான் மாநாடு ஆச்சு, பஞ்சம் நில மீட்பு உரிமை மாநாடுன்னு சொல்லி அங்கே செங்கல்பட்டில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடைபெற்றுச்சு. அதுலேயும் கலந்துட்டேன் 94ல். அப்படியே கட்சிக்குள்ளே வரோம்.
நீங்கள் ஒரு மாணவர் பருவத்தில் இருக்கும்போது
அப்படியே கட்சிக்குள்ளே வரோம். அப்புறம் போராட்டம், சந்திரிகா உடும்பயிர் போராட்டம், அப்புறம் 96 மே கலவரம், வள்ளியூர் சிலை உடைப்பு, இப்படி தொடர்ந்து போராட்டங்கள் தான். மேலளவு படுகொலை, உலக பச்சைமுடி சந்திரன் படுகொலை, இப்படி எல்லா படுகொலையுமே வந்து நம்மளை வந்து மீண்டும் மீண்டும் இந்த சமூகத்தை நம்ம வந்து ஒரு படுகொலை செய்கிறாங்களா இன்றைக்கி நம்ம கேள்விக்கு ஆள் இல்லையா, கேள்விக்கு கூடிய ஒரு தலைவராக எழுச்சி தமிழர் இருக்கார் அப்படின்னு அவர் மேலே ஒரு நம்பிக்கை வந்துச்சு தலைவர் மேலே. இன்றைக்கி என்னை போன்ற நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கி, ஏன்னா என்னைக்கு சொற்பந்தான், ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தான் சிறைக்கு போகணும், தியாகம் பண்ணணும்னு வந்தோம். ஆனால் இன்றைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களை தன்னுடைய பேச்சால், அறிவால், ஆளுமையால் தலைவர் எழுச்சி தமிழர் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு. அது இந்த 33 ஆண்டுகால அவருடைய அந்த ஒற்றை மனிதனுக்கு கிடைச்ச வெற்றி தான் தலைவர் எழுச்சி தமிழருக்கு.
இந்த 33 வருட அந்த போராட்ட களங்களில் அவர் கூட ட்ராவல் பண்ணதில் எந்த விஷயம் உங்களுக்கு வந்து இவர்கிட்ட இருக்கும்போது தொய்வே எனக்கு ஏற்படுத்தலை அப்படின்னு சொல்லுவீங்க?
அண்ணன் கை கொடுத்தா போதும், தலைவருடைய கை இருக்குல்ல, அந்த கையை கொடுத்து அவர் தொட்டால் போதும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அது ஏதோ சும்மா சொல்கிறதுக்கான்னு இல்லை. அவர் ஒரு முறை பார்த்து கை கொடுத்து வந்துட்டோம்னாலே அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும் உடம்புல. அது எல்லாத்தையும் இருக்காது.
நாம் எல்லாத்தையும் பார்ப்போம், கை கொடுப்போம் வைப்போம். ஆனால் அவர்கிட்ட போய் கை கொடுத்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உடம்பு, நம்ம மூளையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரெண்டாவது, நான் அவரை படிக்கணும்னு சொல்லுவேன். நீங்கள் தலைவரை எழுச்சி தமிழர் படிக்கணும். அவர் ஒரு பெரிய பல்கலைக்கழகம், பண்பாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருக்கா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு உதவுற எண்ணமாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையும் ஒரு பெரிய சிறந்த பண்பாளர். அவருக்கு அவர்கிட்ட கற்றுக்கணும்னா அவர் பல்கலைக்கழகம், அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கணும். இப்போ நாங்கள் இன்றைக்கி நல்ல உடை போடுறோம்னா அதுக்கும் அவர் தான் காரணம். ஏனென்றால் அவரை பார்த்தாங்க சட்டை போட பழகணும், அவரை பார்த்தா செருப்பு போட பழகணும், அவரை பார்த்தா வந்து பேச பழகணும். ஏன்னா அவர் பேசாத சமூகம், கேள்விக்காத சமூகம், அடி வாங்கிட்டே இருந்த சமூகம். அவர் திருப்பி அடின்னு சொல்லும்போது அங்கே திருப்பி அடித்தோம். அவர் நீ பேசு, நீ அரை மணி நேரம் பேச தெரியும் உனக்கு மேடையில், நீ பேசுன்னு சொல்லலாம், நீ பேசுகிறோம். நல்ல உடை போடு. அம்பேத்கர் ஏன் கோட்டு சுட்டு போட்டார்? நம்மளை மற்றவங்க பார்க்கும்போது நம்மளை வந்து உட்கார்ந்து பேச உரையாடணும். நீ ஒரு அழுக்கு உடையோ இல்லை ஒரு மாதிரியான உடையாக இருந்தால் உன்ட்ட பேச மாட்டாங்க. இதெல்லாம் மேடையில் சொல்லல, உட்காந்து திண்ணையில் பேசுவோம்ல பகுதியில், அப்பயே சொன்னார் அண்ணன், நல்ல உடை போடுங்க, தேய்ச்சி போடுங்க உடைய, கம்பீரமாக நில்லுங்க. இந்த ஒரு ஒரு நிற்கிறப்பயே ஒரு மாதிரி நிற்பான். அப்போ ஸ்டெப்பாக நில்லு, உன்னை பார்த்தோன்னா ஒருத்தன் மிடுக்காக நிற்கணும். அப்போ ஒரு குழந்தைக்கு ஒரு தகப்பன் சொல்லி தருவார்ல, அந்த மாதிரி தான் சொல்லி கொடுத்து வளர்த்தாருன்னு சொல்லலாம். ஏன்னா தான் இன்னைக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான தோழர்கள் இன்றைக்கி மேடை பேச்சாளராக உருவாயிருக்காங்கன்னா அதற்கு காரணம் வந்து அண்ணன் எழுச்சி தமிழர் தான், திருமாண்ணன் தான். திமுக, அதிமுக, இடதுசாரிகள், காங்கிரஸ், இப்படி தான் வந்து கட்சிகள் இருப்பாங்க. அந்த காலத்தில் எங்களுடைய கட்சிகளை ஓட்டு போடுறது தான் இருப்பாங்க. கட்சிகளை ஓட்டு போடுறது தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க ஒழிய ஒரு வட்டச்செயலாளர் கூட வர மாட்டாங்க. ஒரு வட்டச்செயலாளர் கிளை செயலாளர் கூட வச்சுக்கோங்க, ஒரு கிளை செயலாளர் கூட தலித்து வரமாட்டான். ஆனால் விடுதலை சிறுத்தை வருகைக்கு பிறகு இன்றைக்கு நாங்களும் மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், மாநில செயலாளர்கள், நாங்களும் இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், நாங்களும் தலைவர்கள். இன்றைக்கு 100 ஆண்டுகள் பழமையான கட்சிக்கிட்ட உட்கார்ந்து பேசுகிற அளவுக்கு ஒரு வலிமைமிக்க தலைமையாக தலைவர் வளர்த்துருக்காரு எங்களை. ஏன்னா எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா 100 வருஷம், பிஜேபி 100 வருஷம், RSS ஆரம்பித்து, திராவிட கழகம் ஒரு 100 ஆண்டு பழமையான ஒரு அமைப்புகள், இடதுசாரிகள் வந்து ஒரு 100 ஆண்டுகள் பழமை, திராவிட இயக்கம் அதிமுக திமுக ஒரு 60 ஆண்டுகள்.
நீதி கட்சியில்
இப்படி உள்ள கட்சிகள்கிட்ட எந்த பின்புலம் இல்லாமல், முதலாளித்துவ பின்புலம் இல்லாமல், தொழிலாளர்கள் தொழிலதிபர்கள் பின்புலம் இல்லாமல், நிலக்கிழவர்கள் இல்லாமல், பெரிய பண்ணை முதலாளிகள் இல்லாமல் ஒரு ஏழை அன்றாடங்காட்சி துப்புரவு பணி செய்கிறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், வீட்டு வேலைக்கு போகிறவங்க, கொத்தனார் வேலைக்கு போகிறவன், கூலி விவசாயிகளை வச்சு ஒரு கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது பேரியக்கமாக விடுதலை சிறுத்தைகள் இருக்குன்னா தலைவர் எழுச்சித்தனுடைய அர்ப்பணிப்பு, அவருடைய தியாகம், அது இன்றைக்கி எங்களை போன்றவர்களை இன்றைக்கி இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்தியிருக்கு.
உங்கள் கட்சியோட மெயின் கொள்கை அப்படின்னா அந்த கோட்பாடு என்ன அப்படின்னா சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், அப்புறம் பெண் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகாமல் இதனால் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? எப்படி?
உறுதியாக இருந்திருக்கோம். 94 பிப்ரவரி மாதம் மரக்காடா பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் பேர் சூட்டினதுக்காண்டி அன்றைக்கு இருந்த சிவசேனா அதை எதிர்த்து அம்பேத்கர் பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சு. அது குறிப்பாக மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் பெரிய சாலை மறியல் பண்ணி, ரயில் மறியல் பண்ணி மண்டை உடை வாங்கி ஒரு வரலாறு இருக்குது. அம்பேத்கர் பேர் சூட்டணும், மரக்காடா பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் பேர் சூட்டணும்னு சொல்லி சொன்னான். அதே மாதிரி அத்வானி ரத யாத்திரை, பாபர் மசூதி இடிப்புக்கு ரத யாத்திரை இந்தியா முழுக்க வரும்போது, தமிழ்நாட்டுக்கு வரும்போது, குறிப்பாக மதுரைக்கு வரும்போது, அன்று ராமனால் இலங்கை அழிந்தது, இன்று அத்வானியால் இந்தியா அழிகிறது, மதுரைக்குள் நுழையாதே, மதவெறியை தூண்டாதே, அத்வானி கும்பலைன்னு சொல்லி சூரட் அடித்து தலைவரே போஸ்டர் ஓட்டினார். அப்போ அன்றைக்கு நாங்கள் யாரை எதிர்த்தோமோ, எந்த கோட்பாட்டை எதிர்த்தோமோ, 92 94 இந்த RSS, Shiv Sena, பாஜக கட்சிகளை எதிர்த்தோமோ, இன்றைக்கும் 2024 பாஜக, RSS, சிவசேனாவை விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கிறோம். இந்த 30 ஆண்டுகளில் எந்த இடத்துலையும் சமரசம் இல்லாமல் ஒரு கோட்பாட்டு யுத்தத்தை நடத்துகிறோம். அதில் நாங்கள் வெற்றியும் பெற்றிருக்கோம்.
அதே சமயம் திருமா அவர்கள் சில நேரம் வந்து கூட்டணி மாறி மாறியும் வச்சிருக்கிறாரு. 2001 வந்து திமுக கூட்டணியோடு இருந்தார். அதன் பிறகு 2004 வந்து பார்த்தீங்கன்னா ஜனதா கட்சி வேட்பாளராக சிதம்பரத்தில் வந்து நின்னார். ஸோ 2006 வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி, ஸோ அதன் பிறகு திமுக கூட்டணி, ஸோ அப்புறம் மக்கள் நல கூட்டணி. ஸோ இது மாதிரி கூட்டணி மாறி மாறி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது கட்சி தொண்டர்களான உங்களுக்கு வந்து ஒரு இதை வந்து ஏற்படுத்தலையா? என்னப்பா இது நம்ம தலைவர் மாறி மாறி வச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரு குறையை வந்து ஏற்படுத்தலையா?
எல்லா நீங்கள் கேட்குறதுக்கு சரியானன்னா, எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் எங்களை வழிநடத்தி எங்களை பக்குவப்படுத்தியவர் தலைவர் அவர்கள். அப்போ அவர் எந்த முடிவெடுத்தாலும் அது எங்களுக்கும் இந்த மக்களுக்கான சரியான முடிவை எடுப்பார் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நீங்கள் இத்தனை கூட்டணியில் நாங்கள் போட்டிகிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுடைய கொள்கையை விட்டு கொடுக்கல. தேர்தல் சமரசன்ட்டு வேறு. ஏனென்றால் அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்றால், முதல் முதலில் நாங்கள் தேர்தல் பாதைக்கு வரும்போது 1999 அண்ணன் எழுச்சி தமிழர் சிதம்பரத்தில் நிற்கும்போது மூப்பனார் அவர்கள் விடுதலை சிறுத்தைன்னு ஒரு பேர் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. தேர்தல் கலாச்சாரத்தில் விடுதலை சிறுத்தைகள்லாம் அப்படிலாம் இருக்கலாமா? அப்படி இருக்கக்கூடாது. ஏதாவது கழகம், அழகான ஒரு பேர், கழகம், முன்னேற்றம் இப்படி வைங்க. அது என்ன விடுதலை சிறுத்தைகள், அது ஒரு மிருகத்தினுடைய பேராக இருக்குது, அதை மாற்றுக்குன்னு சொல்லி மக்கள் தலைவர் மறைந்த மூப்பனார் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் தலைவர் வந்துட்டு அதை கேட்டுக்கல. நான் விடுதலை சிறுத்தை தான் நிற்பேங்க அப்படின்னு. அந்த அதான் இங்கே உறுதி. தேர்தல் சமரசம்லாம் இதுதான். நாங்கள் சைக்கிள் நாங்கள் முத முத வேட்பாளர் நிற்கிறோம். இப்போ முத முதல் ஒரு வேட்பாளர் நிற்கும் போது இன்னொரு சொல்லும்போது கேட்கணும்லாங்க, ஏங்க தேர்தல் காலத்துக்கு வரீங்க, முத முத வரீங்க, உங்களை யாருமே அங்கீகரிக்கலை, நான் தான் உங்களை அங்கீகரிக்கிறேன், நீங்கள் பேரை மாற்றுங்கங்கும்போது இல்லை நாங்கள் பேரை மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் நமக்கு என்ன அடையாளம் அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் சமரசம் செய்யலையே. திமுகவில் இருந்தோம், அதிமுகவில் இருந்தோம், ஜார்ஜ் பெர்னாண்டஸுடைய அந்த ஜனதாதளத்தில் இருந்தோம், எங்கேயும் எங்கள் கோட்பாட்டில் உறுதியாக இருந்தோம். நாங்கள் ஒவ்வொரு காலத்திலும் அதிகப்படியான ஓட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு காலம் 99 எலெக்ஷன் வரும்போது 2.25 லட்சம் ஓட்டு. இன்னைக்கு அந்த ஓட்டு காசு கிசுலாம் சொல்கிறாங்களே, இன்றைக்கும் சிதம்பரத்தில் அண்ணன் thirumavalavan நின்றால் காசு தர மாட்டார் ஓட்டுக்கு. எல்லா கட்சியும் அப்படின்னு சொல்கிறாங்களே, விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு காசு கொடுத்து வாங்கினது இல்லை யார்கிட்டையும் ஓட்டு. அன்னைக்கு எப்படி 2.25 லட்சம் ஓட்டு போட்டாங்களோ இன்றைக்கி அதே மக்கள் தான் இன்றைக்கி 4 லட்சம் ஓட்டு போடுவாங்க. 3.75 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க. காசு கொடுத்தா நாங்கள் ஓட்டு வாங்குறோம். இல்லை எங்களை பெரிய முதலாளிகள் பெரிய கம்பெனிங்கிட்ட இருக்கா? இல்லையே. அன்றாடம் கூலிகளை வைத்து கொண்டு ஒரு கட்சினா அது விடுதலை சிறுத்தை கட்சி தான். அப்போ நாங்கள் எந்த நோக்கத்துக்கு இந்த சமூக மக்களுக்கு உழைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த நோக்கத்திலையும் கோட்பாட்டிலையும் சமரசம் இல்லாமல் களமாடுறோம். அதில் உறுதியாகவும் இருக்கோம் கடைசி வரைக்கும்
ஆனால் அதே சமயம் 2016 வந்து மக்கள் நல கூட்டணி கட்டமைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வைகோ அவர்களும் திருமா அவர்களும் ஒரு முக்கிய பங்காற்றினாங்க அப்படின்னு சொல்லலாம். இரண்டு கம்யூனிஸ்டுகள், தமாக, தேமுதிக எல்லாருமே சேர்ந்து வந்து 2016 தேர்தலில் வந்து சந்திச்சிங்க. ஸோ அப்போ நிறைய மேடைகளில் திருமா அவர்கள் பேசும்போது நிறைய விஷயங்களை குறிப்பிட்டார் உங்கள்கிட்ட எல்லாம். என்ன அப்படின்னா, அதாவது திமுக அதிமுகவே மாறி மாறி ஆண்டுகிட்டே இருக்குது, ஒரு மாற்றம் வர வேண்டாமா அப்படிங்கிற ரீதியில தான் மக்கள் நல கூட்டணியை வந்து அமைச்சிங்க.
உருவாக்கணும்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் 2019 அப்படியே அந்த மக்கள் நல கூட்டணி எல்லாமே திமுக கூட்டணி நோக்கி வரணும்?
இல்லை, மக்கள் நல கூட்டணி வந்துட்டு மக்கள் எடுபடலை, அது அப்படி ஒத்துக்கணும். ஏன்னா அதில் வந்து சும்மா மலிப்பிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் நல கூட்டணியில் சில தலைவர்கள் வருகை வந்தது, சலசலப்பு ஏற்பட்டுச்சு. அந்த சலசலப்பே வந்து மக்கள்கிட்ட மக்கள் நல கூட்டணியை புறக்கணிப்பு உண்டாயிடுச்சு. அதை நம்ம ஒத்துக்கணும். அது வந்து அது பரிசீலனை தானே. மக்கள் நல கூட்டணி மாதிரி நாளைக்கு ஒரு அமைப்பு கட்டினா கூட நாம் அதில் என்ன தவறுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ 2026 2031 ஒரு கூட்டணி நம்ம உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்க. நமக்கு மக்கள் நல கூட்டணி படிப்பினை இருக்குல்ல, அப்போ அந்த தேர்தல் நம்ம என்ன பண்ணோம், ஒரு கூட்டணி உருவாக்கணும். ஏனென்றால் அன்ற மக்கள் நல கூட்டணியில் ஒரு இஸ்லாமிய கூட வரல. இல்லை, அது எனக்கு வருத்தமாக இருக்குது இன்னைக்கு வரைக்கும்.
ஜவஹர்ல இருந்து அப்புறமேல அங்கே திமுகவுக்கு போயிட்டார், திமுக கூட்டணிக்கு போயிட்டார்.
இல்லை, நாங்கள் வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று ஒரு கருத்தை நடத்துகிறோம் சென்னையில். அந்த கருத்தங்களை கலந்துக்கிட்ட இஸ்லாமிய இயக்கங்கள் நாங்கள் கூட்டணி உருவாக்கும்போது வரல. அது எனக்கு இன்னைக்கு வருத்தமாக இருக்குது இன்னைக்கு வரைக்கும். அண்ணனுக்கு தலைவருக்கு எப்படின்னு தெரில. நான் இதை ரொம்ப மனசில் போகிறேன். அன்னைக்கு ஒரு இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த கூட்டணி ஆதரிச்சிருந்தா மக்கள் நல கூட்டணியை ஒரு வலுவாக இருந்திருக்கும். அப்போ அவங்க பெரிய கட்சிகளோட தான் கூட்டணி வைக்கின்ற ஒரு ஆசையில் போயிட்டாங்க. ஆனால் அது விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பல்ஸ் தான். ஏன்னா அன்றைக்கு 87 ஓட்டில் தான் அண்ணன் தோத்தார் காட்டுமன்னார் கோவிலில். அப்போ 87 ஓட்டு தோக்குறாருன்னா இந்த எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அப்போ எவ்வளோ உழைப்பு உழைச்சிருப்பார், வெளியே மக்கள் நல கூட்டணிக்கு எவ்வளோ வெற்றிக்கு பல இடங்களில் 25,000 ஓட்டு, 15,000 ஓட்டு, 20,000 ஓட்டுலாம் விடுதலை சிறுத்தைகள் 20 தொகுதியில் வாங்கியிருக்கோம். அப்போ எங்களுடைய செல்வாக்கை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம். அப்போ மீண்டும் எங்களுக்கு ஒரு கூட்டணியோ இல்லை ஒரு அதிகாரத்துக்கான ஒரு நோக்கம் வரும்போது நாங்கள் பரிசீலனை மக்கள் கூட்டணி எடுத்து எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி வாக்களிக்கிற மக்களும் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மூன்றாம் இடம் வந்து கிடைச்சிருக்கு. மக்கள் நல கூட்டணிக்கு அந்த டைம் வந்து அந்த மூன்றாம் இடம் கூட கிடைக்காம போனதுக்கு நீங்கள் சொல்கிறதான் பதிலாக எடுத்துக்கலாம்.
இல்லை, ஆமாம், அது ஒத்துக்கணும். மக்கள் புறக்கணிச்சிட்டாங்கன்னு உண்மை தானே. அது வந்துட்டு அதே மழுப்பிட்டு போயிட்டு மக்கள் புறக்கணிச்சா அந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கல. மக்கள் எப்பயுமே வந்து ஒரு பெரிய கட்சிகளாக எதிர்பார்ப்பாங்க. ரெண்டு பெரிய கட்சிகள்
இல்லை, ஒரு தேர்தலை சந்திக்கிறதுனால தான் மட்டும் அதை வந்து நம்ம அப்படி கன்சிடர் பண்ண முடியாது இல்லையா?
உண்மை. ஏன்னா வந்து நீங்கள் உண்மை என்னன்னா வந்துட்டு நீங்கள் ஒரு தேர்தல்னு சொல்ல முடியாது. மக்கள் எதை ஏற்றுக்கொள்கிறான்னு இருக்குல்ல. நீங்கள் இன்னொரு தேர்தலில் அப்படியே நீங்கள் அந்த கூட்டணியை நீடிச்சிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது.
ஓகே.
அது வந்து மக்கள் முடிவு செய்யணும், நாம் முடிவு செய்ய முடியாது. இப்போ ஒரு கட்சி தேர்தல் களத்தில் யாரோட கூட்டணி வைக்கிறது யாரோட கூட்டணி வைக்கக்கூடாங்கிறத பெரிய கட்சிகள் முடிவு பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணிக்கும் தெரியாது யாருக்கும். இப்போ வரைக்கும் 2020 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாட்டாளி மக்கள்
இல்லை, இன்னும் ஒரு வாரத்தில் அறிவிக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
கட்சி எந்த கட்சியோட கூட்டணி யாரும் தெரியுமா? விடுதலை சிறுத்தை திமுக, இடதுசாரிகள் திமுக, மதிமுக திமுக கூட்டணி, காங்கிரஸ் திமுக கூட்டணி, இப்படி இப்படி சொல்கிறோம்ல. மனித மக்கள் கட்சி திமுக கூட்டணி சொல்கிறோம்ல. பாட்டாளி மக்கள் கட்சி யாரோட கூட்டணி சொல்ல முடியல. அது என்ன காரணம்? நம்பிக்கை இல்லாதனா. நீங்கள் பொது வாழ்க்கையிலையோ இல்லை ஒரு அரசியல் இயக்கமாக நம்ம வளர்ச்சி அடையும் போது மக்களுக்கும் நமக்கும் தலைமைக்கான நம்பிக்கை வரணும், கூட்டணிக்குள்ள நம்பிக்கை இருக்கணும். அப்போ அவங்க எந்த கூட்டணி போனாலும் நம்பிக்கை இல்லாதனத்தை பாமக உருவாக்கிருச்சு. அதுதான் அவங்க தனிப்பட்டிருக்காங்க, அந்நியப்பட்டிருக்காங்க. அது காரணமே வந்துட்டு நம்பிக்கை இல்லாதனம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு திமுக கூட்டம் நாங்கள் இருக்கோம்னா திமுக எங்களை நம்புகிறது, நாங்கள் திமுக நம்புகிறோம். எங்களுக்கு எண்ணிக்கை முக்கியம் இல்லை. ஆனால் விடுதலை சிறுத்தை சொல்லுகின்ற அரசியல் கோட்பாட்டை இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார்ல, சனாதனத்தை வேறு இருப்போம் ஒழிப்போன்ட்டு. இது எங்கிருந்து அந்த முழக்கம்? யார் சொன்ன முழக்கம்? விடுதலை சிறுத்தையின் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன முழக்கம் தான் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, சனாதனத்தை ஒழிப்போன்.
அதே உதயநிதி ஸ்டாலின் ஒரு பேட்டி, நேர்காணல் பேட்டியில் சொல்றாரு, அம்பேத்கர் சொன்னது, பெரியார் சொன்னது, அண்ணா சொன்னது, கலைஞர் சொன்னது, அண்ணன் திருமா சொன்னது, நான் என்ன சொல்லிட்டேன், அவங்க சொன்னதை நான் சொன்னேன், சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லி. இன்னைக்கு சொல்கிறேன், ஒரு இன்னொரு தலைமுறை கடந்தும் அந்த தலைமுறை கோட்பாட்டு அரசியலை சொல்லித்தரோம்ல, அங்கே தான் விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழ் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ நம்ம யாரை தனிமைப்படுத்துகிறோம்? பொது அரசியலிருந்து, தேர்தல் அரசியலிருந்து, மக்கள்கிட்ட இருந்துன்னா சாதியவாதிகளையும் மதவாதிகளையும் நீ தனிமைப்படுத்துறது தான் இங்கே இன்னைக்கு ஒரு இலக்காக இருக்குது. அந்த இலக்கை பாட்டாளி மக்கள் கட்சியை தனிமைப்படுத்தல வெற்றி பெற்றிருக்கோம். அதே மாதிரி இன்னும் கொஞ்ச காலத்தில் பாஜகவையும் தனிமைப்படுத்தி வெற்றி பெறுவோம் இந்தியாவில்.
ஆனால் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்க தானே செய்யுது, அதை நீங்கள் மறுக்க முடியாதுல்ல.
இல்லை, இப்போ இல்லைங்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செல்வாக்குங்கிறது இப்போ சரிஞ்சிட்டு தான் இருக்குது, சரிவுலாக இருக்காங்க. ஏன்னா அவங்களால ஒரு நிலைப்பாடு எடுக்க முடியல. என்ன காரணம்னா அந்த வன்னியர் மக்களுக்கே அவங்க உண்மையாக இல்லை.
இல்லை, 5 எம்எல்ஏக்களை வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி போட்டியிட்ட தேர்தல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வந்து பெற்றாங்க.
19 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருந்தாங்க. எத்தனை சட்டமன்ற? 19 சட்டமன்ற உறுப்பினர்.
2001
ஏன்னா 6 MP, 8 minister இருந்தாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர்
சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் அவங்க கட்சி பெற்றிருக்கு. ஆமாம்.
8 சென்ட்ரல் மினிஸ்டர், 8 9 MP இருந்தாங்க, 19 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. இவ்வளோ பெரிய அதிகார மையமாக பாமக இருந்துச்சு. ராமதாஸ் எந்த கண் அசைக்கிறாரோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இன்னைக்கு ஏன்னா கடந்த காலங்களில் வந்து அவங்க வந்து யாரோடலாம் கூட்டணி வச்சாங்களோ அந்த கூட்டணி வச்ச இடங்களே விமர்சனம் பண்ணவங்க தான் இவங்க. நீங்கள் அரசியலில் மேலேயும் போகலாம், கீழேயும் வரலாம். ஆனால் முதலில் நம்முடைய அறம்னு ஒன்று இருக்குல்ல, நேர்மைன்னு இருக்குல்ல, அந்த நேர்மைக்கு அவங்க வந்து சரியான நபர் இல்லை பாமக, குறிப்பாக ராமதாஸ் அன்புமணி. அதில் தான் வேல்முருகன் வந்து வெளியே வந்தார். இன்றைக்கி வேல்முருகன் வெளியே வந்து தமிழக வாழ்வு கட்சியின் ஒரு கட்சி நடத்தி இன்றைக்கு வன்னியர்கள் மத்தியில் ஒரு நபராக இருக்கார்ல அவர். அப்போ உங்கள் கூட இருந்தவர் எப்படி வந்தார்? விடுதலை சிறுத்தைகள் வந்து வெளியே போய் யாராவது ஒரு கட்சி வச்சு இப்படி அடையாளம் இருக்காங்களா சொல்லுங்கள், சொல்ல முடியுமா? இவர் போனார், தடா பெரியசாமி போனார், கட்சி வச்சு நடத்துறாருன்னு சொல்லுவாங்க. தடா பெரியசாமி எங்கே போயிருக்காரு? பாஜக இருக்காரு. எங்கிட்ட இருந்து யாராச்சும் இங்கிட்ட பிரிஞ்சு போனவங்க, யாராச்சும் எங்கிட்ட இருந்து விலகி போனவங்க ஒரு கட்சி நடத்தி வெற்றி பெற்றுக்கான்னு சொல்ல சொல்லுங்க. இல்லை இல்லை, ஏதாவது ஒரு கட்சியில் ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க, தேசிய கட்சியில் இல்லைன்னா திராவிட கட்சிகளில் ஒட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க ஒழிய. அதனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தடையுமே இல்லாமல் தலைவர் எழுச்சி தமிழர் தன்னுடைய கோட்பாட்டு உறுதினால் நிற்கிறார். அங்கே கோட்பாடு சிதஞ்சு போச்சு பாமக, அதனால் அவங்களும் சிதறி போயிருக்காங்க.
ஆனால் 2011 சட்டமன்ற தேர்தலில் பாமகவும் விசிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டணியில் திமுக பக்கமே இருந்தீங்க. கிட்டத்தட்ட நிறைய கூட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுமாக இருக்கட்டும், திருமா அவர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சேர்ந்தே நிறைய கூட்டங்களை வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது வட மாவட்டங்களில் பெரிய பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் தானே இருந்துச்சு. இரு கட்சியினரிடையே, இரு சமூகத்தினரிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூக நல்லிணக்கமாக தானே இருந்துச்சு எல்லாமே.
இல்லை, 92, 91, 92 கூப்பிட்டு மேலூரில், மதுரை மேலூரில் தமிழ் குடிதாங்கி பட்டம் கொடுத்தது நாங்கள் தான்.
மருத்துவருக்கு ராமதாஸ் அவர்களுக்கு. ஏன்னா என்றால் கும்பகோணத்துக்கு குடிதாங்கிற கிராமத்தில் தாழ்த்தப்பட்ட பணத்தை கொண்டு போக முடியல, அவர் தோளில் சுமந்துட்டு போனார். அதனால் மதுரை கூட்டு பாராட்டு கொடுத்து தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தோம். தமிழ் பாதுகாப்பு இயக்கம் அடுத்து அவரோட பயணித்தோம். நீங்கள் எல்லா சூழலையும் நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்ம குழிப்பறி கடிச்சக்கூடாது. அவர் கூட தான் இருக்கோம். ஆனால் அவர் சீட்டு கேட்டு போய் எங்களை பயன்படுத்தி கழட்டி விட்டு போகிற வேலைலாம் இருக்குல்ல, அது வந்து தப்பு இல்லை. ரெண்டாவது தமிழ் பாதுகாப்பு இயக்கம் நடத்தினோம். அண்ணன் தமிழ் பாதுகாப்பு இயக்கமே ஒரு வலிமையான ஒரு அரசியல் கட்சியாக மாறி இருக்கலாம். மருத்துவர் ராமதாஸ், அண்ணன் thirumavalavan, நெடுமாறன், இப்படி நல்லக்கண்ணையா எல்லாருமே இருக்காங்க. ஒரு வலிமையான ஒரு இயக்கமாக வந்திருக்கலாம். அன்னைக்கு அது சந்திச்சு போச்சு. அப்போ என்ன காரணம்னா எல்லாமே சுயநலத்தின் பால் பாமக தன்னை வந்து நிலைநிறுத்திக்க பார்க்குது. அது வெற்றி பெறாதுல. இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் இருக்கோம்னா இன்றைக்கி வெல்லும் ஜனநாயக மாநாடு ஒரு 13 லட்சத்துக்கு மேல் மக்கள் திரள், அதில் 80 விழுக்காடு இளைஞர்கள், ஒரு 3 தலைமுறை கடந்து ஒரு அரசியல் இயக்கமாக பேர் இயக்கமாக இளைஞர்கள் நிற்கிதுன்னா அது காரணம் யார்? அந்த கோட்பாட்டு உறுதி தான் வேணும். அந்த உறுதி பாமக இல்லைல்ல. பாஜக எதுக்குங்கிறாங்க, பாஜக நிற்கிறாங்க. பெரியார் பேசுகிறாங்க, பாஜக நிற்கிறாங்க. மார்க்சியம் பேசுகிறாங்க, பாஜக நிற்கிறாங்க. அம்பேத்கரிசம் பேசுகிறாங்க, பாஜக நிற்கிறாங்க. யார் யாரோட நிற்கிறீங்க
இந்த மூன்று தலைவர்களையும் யாரும் தரக்குறைவாக பேசினாங்க அப்படின்னா நிச்சயமா அவர்களுக்கு எதிராக பாமக எதிர்த்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தானே தற்போது இருக்கக்கூடிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தெரிவிக்கிறார் கருத்தெல்லாம்.
நீங்கள்? அப்போ யார் விமர்சனம் பண்ணுறா? மார்க்சியத்தை பிஜேபி ஏற்றுக்கிடுச்சா? பெரியார் பிஜேபி ஏற்றுக்கிடுச்சா? அம்பேத்கர் கூட நீங்கள் அவங்க நடிக்கிறாங்க, பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்புகள்.
இல்லை, ராமதாஸ் அவர்களே சொல்றாரு, நான் வந்து ஒரே நாளில் கிட்டத்தட்ட 7 அம்பேத்கர் சிலைகளெல்லாம் வந்து திறந்து வச்சிருக்கேன்,
நான் மறுக்கலையேங்கிறோம். நீங்கள் அம்பேத்கர் சிலை தந்தீங்க மறுத்தமா? ஆனால் நீங்கள்
அம்பேத்கர் குறித்து நான் நிறைய விஷயங்கள் நான் பேசியிருக்கேன், இன்னும் தேவை அப்படின்னு சொல்றாரு. சமூக நீதி கோட்பாட்டில் அவர் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்றாரு.
அம்பேத்கர் சிலை திறந்த கையை தான் குடிசையை கொளுத்துன்னு குச்சை கொடுத்துட்டுச்சு. அம்பேத்கர் சிலை திறந்தார்ல, அந்த கை தான் குடிசையை கொளுத்துன்னு குச்சி கொடுத்துட்டுச்சு. இது எங்க இருந்தீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஒரு பக்கம் அம்பேத்கர் சிலையை திறந்துட்டு ஒரு பக்கம் குடிசையை கொளுத்துவீங்களா நீங்க? சிதம்பரத்தில் 99 தேர்தல் களத்தில் முதல் முதலாக விசிகா தேர்தல் களத்துக்கு வரும்போது எவ்வளோ பெரிய வன்முறை நீங்கள் ஆண்டீங்க, கையாண்டீங்க எளிய மக்கள் மீது, விடுதலை சிறுத்தைகள் மீது. என்ன நியாயம்? சரி, உங்களுடைய ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இறந்து போயிட்டாங்க, அவங்களை பேசக்கூடாது. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தீங்க? எவ்வளோ கேவலமாக எழுச்சி தமிழர் பேசுனாங்க பாமக இருக்கவங்க. அந்த இடத்துல ஒரு நாகரிகமாக இருந்தவர் வேல்முருகன் அவர்கள். இன்றைக்கும் எங்கள் அண்ணன் திருமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நாகரிகமாக இருக்கிறனால தான் நாங்கள் அவரோட இன்றைக்கி இணக்கமாக இருக்கோம். எங்களுடைய எல்லா நிகழ்ச்சிக்கும் அவர் அழைக்கிறோம். நீங்கள் வயது மூத்தவர், மருத்துவர், படித்தவர், விடுதலை சிறுத்தையாக போய் காதல் திருமணம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க எல்லாரையும் நீங்கள் என்ன சொல்லிங்க? விடுதலை சிறுத்தைகள் நாடா காதல் செய்கிறான்னு சொல்கிறீங்க. அனைத்து சாதியினர் கூட்டமைப்புன்னு உருவாக்குறீங்க. தலித் அல்லாத அனைத்து சாதி கூட்டமைப்பு உருவாக்குறீங்க. யாருக்கு எதிராக கூட்டமைப்பு உருவாக்குறீங்க? விடுதலை சிறுத்தைக்கு எதிராக கூட்டமைப்பு உருவாக்குறீங்க. அது தமிழ்நாடு முழுக்க போய் நீங்கள் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இளவரசன் திவ்யா காதலில் விடுதலை பங்கு இருக்கா? இல்லை திருமானம் தான் லவ் பண்ணு சொன்னாரா போய் இளவரசன் திவ்யாவையும் கோகுல்ராஜ் நாங்கள் தான் காதலிக்க சொன்னோமா? காதலுங்கிறது இயற்கையாக அந்த மண்ணில் சங்க இலக்கியத்திலிருந்து மனிதன் தோன்றுனதுலேருந்து காதல் இருக்குது. அதுக்கு விடுதலை சிறுத்தை காரணமா? இவ்வளோ அபாண்டமாக பழி சொன்னீங்க. thirumavalavan தான் காதலிக்க சொல்கிறாரு, நாடக காதல், jeans pant, T-shirt, cooling glass, எவ்வளோ அருவருப்பானது. உங்கள் பெண்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கூலிங் கிளாஸ் போட்டால், ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டால் போயிடுவா அப்படின்னு யாரை சொன்னீங்க? உங்கள் பொண்ணை தானே சொன்னீங்க, உங்கள் பெண் பிள்ளைன்னு சொல்கிறீங்க. சொந்த சாதி பெண்களை இழிவாக பேசின ஒரு தலைவர் மருத்துவர் ராமதாஸ் தான், வேறு யாருமே இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.